வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட்டாக என்ன வேகன்சி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் அதிக அளவு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்துலேருந்து ஓடி பொறுத்த வரைக்கும் அதிக அளவு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க, ஏடிஎம் கார்டு, அதுக்கப்புறம் டெய்லி ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு நபருக்கு எண்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ரூமும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி கோவில், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரு வேளை கால் பிக் பண்ணலாம் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.